அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் ஏமனுக்குள் அமெரிக்கா நடத்திய கொடூரமான விமான தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக உயர்வடைந்திருக்கும் சூழ்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் பதினெட்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏமனுக்குள் அமெரிக்கா நடத்திய தாக்குதல், அது எந்த பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது, கவுதி படையினரை இலக்கு வைத்து அமெரிக்கா தாக்கியதாக சொல்லப்பட்டாலும் கூட அந்த தாக்குதலில் அதிகளவிலான குழந்தைகள், பெண்கள், சிவிலியன்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை நேற்றைய தினமே வெளியிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதலாக அமெரிக்காவின் உடைய விமானந்தாங்கி போர்க்கப்பல் மீது கவுதிப்படை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தீவிரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஜேசஸ் கரி எஸ் ட்ரூமனை குறிவைத்து பதினெட்டு ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் குறிவைத்திருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்கா கவுதி படையினருடைய தாக்குதல்களை தாம் இடைமறித்து அவர்கள் ஏவிய ஏவுகணைகள் ட்ரோன்களை அழித்திருப்பதாக கூறப்பட்டாலும் கூட கவுதி படையினர் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு உடனடியாகவே அவர்கள் பதிலடி கொடுக்கும் விதமாக நடத்தப்பட்ட தாக்குதல் செங்கடல் முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கவுதி படை குறிப்பிட்டு விட்டார்கள், இந்த தாக்குதல்களால் கவுதி படைகளையும் சரி ஏமான் மக்களையும் சரி அச்சப்படுத்தவோ அச்சுறுத்தவோ முடியாது. இந்த தாக்குதல்களால் பாலஸ்தீனத்திற்கான எங்களுடைய ஆதரவு நிலைப்பாடோ அல்லது அமெரிக்க ஆஸ்திரேலியா ஆக்கிரமிப்புகளுக்கு எதிரான எங்களுடைய நிலைப்பாடுகளோ எந்த மாற்றமும் கிடையாது. இதற்கு வலுவான பதிலடியை நாங்கள் நிச்சயமாக வழங்குவோம் என குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பல்கள் மீது ஒரு மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த தாக்குதல் சில மணி நேரங்களுக்கு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டதாக கூறப்படும் சூழ்நிலையில் மீண்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டாவது முறையாகவும் அவர்கள் அதிகளவிலான ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பல் மீது ஒரு பெரும் தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்கா இந்த ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்து விட்டாலும் கூட கவுதிகள் அமெரிக்க போர்க்கப்பலை இலக்கு வைத்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள், நடத்தும் திறனை இன்னமும் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இது தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே அடுத்து வரும் நாட்களில் இந்த சம்பவங்கள் அமெரிக்கா கவுதி படை இடையிலான ஒரு மிக பெரும் போராக செங்கடலில் வெ வெடிப்பதற்குரிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருப்பதாக பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கவுதிகளினுடைய தலைவர் மாலிக் அல் கவுதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில், இதுவரை இஸ்ரேலிய கப்பல்களுக்குத்தான் செங்கடலில் நுழைவதற்கு முழுமையான தடை விதித்திருந்தோம், இனிமேல் அனைத்து அமெரிக்க கப்பல்களும் செங்கடலுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அன்சாருல்லா இயக்கத்தினுடைய தலைவர் மாலிக் அல் கவுதி தெரிவித்திருக்கின்றார்.
ஏற்கனவே ஹவுதி படை இஸ்ரேல், அமெரிக்கா அவர்களுடைய கூட்டணியில் இருக்கும் நாடுகளின் கப்பல்கள் செங்கடலுக்குள் நுழைவதற்கு ஒரு தடை விதித்திருந்தார்கள். காசாவில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தை அடுத்து அந்த தடை விலக்கப்பட்டது. ஏனெனில் காசாவில் இனப்படுகொலை நிறுத்தப்படும் வரை இந்த கடலில், செங்கடலில் ஏடன் வளைகுடாவை கடந்து இஸ்ரேலிய கப்பலும் சரி, இஸ்ரேலின் படுகொலைக்கு உதவக்கூடிய அமெரிக்கா அவர்களுடைய துணை கூட்டாளிகளின் கப்பல்கள் எதுவும் செல்ல முடியாது என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டது மட்டுமல்ல, அதை செயற்படுத்தியும் இருந்தார்கள். அதை மீறி சென்ற இஸ்ரேலிய சார்பு, அமெரிக்க சார்பு கப்பல்கள் அனைத்துமே செங்கடலில் தாக்குதலுக்குள்ளாகி இருந்ததையும் நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் இனிமேல் அமெரிக்க கப்பல்கள் எவையும் செங்கடலுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக கவுதிகளினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர்கள் இன்று ஒரு மிக முக்கியமான அனிமேஷன் வீடியோ பதிவையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் அழிக்கப்பட்ட கடற்படை கப்பல்களுக்கு அருகில் மிதப்பதை சித்தரிக்கும் ஒரு அனிமேஷன் வீடியோவை அவர்கள் வெளியிட்டு வெரி சூன், அரபு மொழியில் மிக விரைவில் எதிர்பாருங்கள் என்றவாறு அந்த ஒரு மிக கடுமையான பதிலடிக்குரிய ஒரு அனிமேஷன் வீடியோ உடனடியாக அவர்களினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க கொடியினால் போர்த்தப்பட்ட சடல பிரேத பட்டிகள் அங்கே நீரில் கடலில் மிதந்து கொண்டிருக்கின்றன. அங்கு அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல் சுக்குநூறாக்கப்பட்டிருப்பதான காட்சிகள் அங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே ஹவுதி படைகள் அமெரிக்காவினுடைய நேற்றைய தாக்குதலுக்கு ஒரு பதில் தாக்குதல் நடத்துவதில் மிக தீவிரமாக இருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இதன் காரணமாக செங்கடல் மிகப்பெரிய அளவு பதற்றத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்க தாக்குதலை அடுத்து ஏமனிலிருந்து ஹவுதி படைகள் ஏவி இருக்கலாம் என சொல்லப்படும் ஒரு பாலஸ்டிக் ஏவுகணை எகிப்தினுடைய சினாய் பாலைவனத்துக்கு அருகில் விழுந்து வெடித்ததாகவும் செய்திகள் வெளியாக இருந்தன. இது ஒருவேளை இஸ்ரேலை குறிவைத்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் அதற்கு முன்பாக எகிப்தினுடைய சினாய் தீபகற்பத்தில் வீழ்ந்து வெடித்திருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் இதற்கு முன்னரும் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா உட்பட பல்வேறுபட்ட இஸ்ரேலிய நகரங்களின் மீது ஹவுதிகள் நேரடியாக ஏமனில் இருந்து கேபசோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அது ஒரு ஏவுகணை பாலஸ்தீன் என்ற பெயரிலேயே அவர்களால் வடிவமைக்கப்பட்ட ஏவுகணைகள் கூட டெல் அவிவில் விழுந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தியிருந்தன. இந்த நிலையில்தான் நேற்று ஒரு ஏவப்பட்ட ஏவுகணை சினாய் தீபகற்பம் எகிப்தில் விழுந்து வெடித்திருப்பது இஸ்ரேல் மீது ஹவுதிகள் நடத்திய தாக்குதலாக இருக்கலாம் என்று பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரான், குறிப்பாக அமெரிக்கா ஹவுதி படைகளுக்கான ஆதரவுகளை நிறுத்த வேண்டும், ஹவுதி படைகளுக்கான பயிற்சிகளை நிறுத்த வேண்டும், அல்லாது விட்டால் ஈரான் மீதும் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்று ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அந்த எச்சரிக்கை வெளியாகி சில மணி நேரத்துக்குள்ளேயே ஈரான் யாருடன் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், ஈரான் யாருடன் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, ஈரானின் வெளிவிவகார கொள்கையில் ஆணையிடும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது, அதிலும் குறிப்பாக அமெரிக்காவுக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இஸ்லாமிய புரட்சியின் பின்னர் அவை அனைத்தும் மாறி இருக்கின்றது என்று ஒரு தெளிவான அறிவிப்பை விட்டிருந்தமை ஏமனுக்கு கொடுக்கப்படும் ஆதரவை ஈரான் நிறுத்தப் போவதில்லை என்பதை தெளிவுபடுத்தியிருந்தது. ஏனெனில் ஏமனுக்கான ஆதரவை நிறுத்துமாறு அமெரிக்கா விடுத்த கோரிக்கைக்குத்தான் மிக காட்டமான ஒரு பதிலடியை ஈரான் கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் ஈரானின் உடைய இராணுவத்தினுடைய ஒரு தலைவர், ஒரு மிக முக்கியமான ஒரு துணைத் தளபதி ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். யாரேனும் எங்களை அச்சுறுத்தினால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம், அதற்குரிய ஆற்றலும் ஆயுதங்களும் வளர்ச்சியும் ஈரானிடம் தற்போது இருப்பதாக அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஏமனில் அமெரிக்க இராணுவம் தாக்குதல் மேற்கொண்டதை தொடர்ந்து பதிலளிக்கையில் ஈரானின் பாதுகாப்பு படையினுடைய தலைவர் கொசைன் சலாமி அவர்களும் இந்த கருத்தையை வெளியிட்டிருக்கின்றார். ஈரான் ஈரானினுடைய ஆதரவாளர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் பதிலளிக்கப்படாமல் போகாது என்று தெரிவித்திருப்பதுடன் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை எமக்கு இருக்கின்றது, யாரும் அச்சுறுத்தி ஈரானை பணிய வைக்க முடியாது என்று உடனடி பதிலடி ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சரினாலும் கொடுக்கப்பட்டது, ஈரானினுடைய இராணுவ தளபதியாலும் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி ட்ரம்பினுடைய அமெரிக்காவினுடைய மிரட்டல்களை எல்லாம் மீறி நேரடியாக இன்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். ஈரானின் ஹமேனி ஏமனை நாங்கள் ஆதரிக்கின்றோம், அமெரிக்காவுக்கு எதிரான எதிர்ப்பை பாராட்டுகின்றது என்று அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கு எதிராக ஏமன் மக்களினுடைய தியாகத்தையும் வீரத்தையும் நாங்கள் மெச்சுகின்றோம், அமெரிக்கா தங்கள் நாட்டின் மீது நடத்திய கொடூர குண்டு வீச்சை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம், ஏமன் தேசம் நிச்சயமாக வெற்றி பெற்றுள்ளது, ஒரே பாதை அது எதிர்ப்பின் பாதைதான் என்ற தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் அவர் இட்டிருப்பதுடன் இன்று அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் மிகப்பெரிய அளவில் பீதியடைந்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் முஸ்லிம் நாடுகள் உறுதியாக நிற்கின்றார்கள், அனைத்து முஸ்லிம்களும் பாலஸ்தீனர்களுடைய நியாயத்தை உணர்ந்திருக்கின்றார்கள், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள், எதிர்ப்பு பயனுள்ளதாக மாறியிருக்கின்றது, ஏமன் குடிமக்களுக்கு ஈரான் துணை நிற்கும் என்பதை நேரடியாகவே இன்று அயதுல்லா அல் ஹமேனி தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தின் ஊடாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இதுவரை குறிப்பாக ஈரான் ஆதரவு அளிக்கின்றது, ஆதரவு அளிக்கவில்லை, அல்லது ஈரான் நேரடியாக ஆதரவில்லை, மறைமுகமாக ஆதரவு அளிக்கின்றார்கள் என்றெல்லாம் பல செய்திகள் ஊடகங்களில் வெளிப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது ட்ரம்ப் ஏமனுக்கு ஆதரவு அளிக்கக்கூடாது என்று சொல்லி சில மணி நேரம் செல்வதற்குள் ஏமனை நாங்கள் ஆதரிக்கின்றோம், ஏமன் மக்களை பாராட்டுகின்றோம் என அயதுல்லா அல் ஹமேனி நேரடியாக தன்னுடைய சமூக வலைத்தள பதிவில் இட்டிருப்பது மேலும் சிக்கலை அதிகரித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹவுதிகள் அமெரிக்கா ஏமனுக்குள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அதற்கு பதிலடியாக ஹவுதிப்படை அமெரிக்க போர்க்கப்பலை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருந்தார்கள்.
ஹவுதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் சீனா செங்கடலில் தாக்குதல் நடத்துவதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் கேரி எஸ் ட்ரூமனை குறிவைத்து ஹவுதிகள் நடத்திய தொடர் தாக்குதல்களின் பின்னர் சீனா இந்த விடயம் தொடர்பாக குறிப்பாக இரண்டு தரப்புகளையும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். மேலும் செங்கடலில் நிலைமை அதிகரிக்கும் எந்த ஒரு நடவடிக்கையையும் சீனா எதிர்ப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். உலகின் முக்கியமான கடல்வழி போக்குவரத்தான செங்கடலில் பதற்றங்கள் நீடிப்பது உலகுக்கு நல்லதல்ல என்று சீனா ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த தாக்குதலில் இரண்டு தரப்பாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் ஹவுதி படைகளும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோணத்திலே சீனாவும் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோ அவர்களுக்கு இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு இந்த தாக்குதல் தொடர்பான தேவையை தாங்கள் வெளிப்படுத்தியிருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவு பாதுகாப்புத்துறை செயலாளர் மார்க் ரூபியோ தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது ரஷ்யா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ஹவுதிகள் மீதான தாக்குதல் ஏமனில் மட்டுமல்ல மத்திய கிழக்கு முழுவதும் பதற்றத்தையும் போரையும் நீட்டிக்கும் வாய்ப்பு இருப்பதால் இதுபோன்ற தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துங்கள், இந்த தாக்குதல்கள் மேலும் அந்த பிராந்தியத்தை கொதிநிலைக்கு இட்டுச் செல்லும் என தெரிவித்திருப்பதுடன் இதுபோன்ற தாக்குதல்கள் ஒருபோதும் மத்திய கிழக்கில் அமைதியை கொண்டு வர மாட்டாது என்பதையும் ஒரு திட்ட தெளிவாக என்று ரஷ்யா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பிலும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல சவுதி அரேபியா அவசர அவசரமாக இந்த தாக்குதலில் சவுதி அரேபியாவின் உடைய உதவியும் அல்லது சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த விமானங்கள் எரிபொருள் நிரப்பி செல்வதற்கு, தரையிறங்கி மேலே செல்வதற்கு என விடுக்கப்பட்ட கோரிக்கைகள் அல்லது செய்திகளை உடனடியாக மறுத்திருக்கின்றார்கள். ஹவுதி படை மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் சவுதி அரேபியாவுக்கு எந்த பங்கும் கிடையாது, எந்த உதவியும் செய்யவில்லை. நாங்கள் இந்த தாக்குதல் தொடர்பில் கவலையை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இது பிராந்தியத்தில் மேலும் தேவையற்ற விளைவுகளையும் போர் பதற்றத்தையும் ஏற்படுத்தும் என சவுதி அரேபியா இம்முறை ஹவுதி படை மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு எதிராக தாங்கள் சம்பந்தமில்லை என்று குறிப்பிட்டிருப்பது நிச்சயமாக இந்த தாக்குதல் குறித்து எதிரான பக்கத்தில் வந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் குறித்து மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பையும் கவலையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்த தாக்குதலுக்காக புறப்பட்டு சென்ற விமானங்கள் கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க விமானப்படை தளங்களில் இறங்கி எரிபொருள் நிரப்பிவிட்டு சென்றதாக வெளியாக இருக்கக்கூடிய கருத்துக்கள் கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மீது மிக பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும், காசாவில் அங்கு அமைதியான முறையில் இஸ்ரேல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர் நிறுத்தத்தை குழப்பியடிப்பதிலும் காசாவுக்கு செல்லக்கூடிய உதவிப் பொருட்களை தடுப்பதையும் நிறுத்த கேட்க வேண்டுமென்றே இந்த உதவிப் பொருட்கள் தங்குதடையின்றி செல்ல வேண்டும் என்பதை நோக்காக கொண்டே கவுதிப்படை இந்த தாக்குதலை ஆரம்பித்தார்கள். இப்படியான பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கவுதிப்படை ஆரம்பித்த இந்த தாக்குதலின் போது கவுதி படைகள் மீது அவர்கள் தாக்குவதற்கு அமெரிக்காவுக்கு உதவி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு கத்தார் மீதும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மீதும் முன்வைக்கப்பட்டுள்ளமையும் மிகப்பெரிய கேள்விகளை தற்போது ஏற்படுத்தியுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.